காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் 6 மாணவர்களுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்கள் 2027 வரை ஒத்திவைப்பு. ஆசிரியர் சேவையில் இணைய காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. உலகின் 8வது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இடம் பிடித்த கனடா. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் பாடசாலை கட்டமைப்பில் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்படவிருந்த தரம் 6 மாணவர்களுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்களை எதிர்வரும் 2027ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சரவை பேச்சாளர் இந்த விடயத்தை உத்தியோகபூர்வமாக தெரிவித்தார். 23,344 பேரை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையிலான குழு பரிந்துரை வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய 23,344 ஆசிரியர்களும் இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசு சேவைக்கு 26,095 புதியவர்களை சேர்ப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அத்துடன் பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக பாடசாலை மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தை 2026ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உலகின் 8வது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டை கொண்ட நாடாக கனடா இடம் பிடித்துள்ளது. கெலன்லி அண்ட் பார்ட்னர்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள கடவுச்சீட்டு குறியீடு அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடிய கடவுச்சீட்டு உலகளவில் பயண சுதந்திரம், நம்பகத்தன்மை மற்றும் சர்வதேச அங்கீகாரம் ஆகியவற்றில் தொடர்ந்து வலுவானதாக இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த பட்டியலில் சிங்கப்பூர் முதலிடத்தையும் ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகியன இரண்டாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளன. மேற்படி அறிக்கைகளின்படி அமெரிக்கா மற்றும் ஐக்கிய ராச்சியம் கடந்த ஆண்டில் அதிக சரிவை சந்தித்த நாடுகளாக உள்ளன. இந்த நிலையில் அமெரிக்கா தற்போது 10ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதுடன் கடந்த 12 மாதங்களில் 7 நாடுகளுக்கான விசா இல்ல அனுமதியை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய ராச்சியம் 8 நாடுகளுக்கான அனுமதியை இழந்து வருடாந்த அடிப்படையில் மிகப்பெரிய வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.